வணக்கம் நண்பர்களே. இப்போது மீண்டும் பரபரப்பு அரசியலை உருவாக்கி இருக்கிறார் அமித்ஷா. தமிழ்நாட்டுக்கு வந்த அமித்ஷா மறுபடியும் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் ஆட்சி, அதுவும் பாஜக அதிமுக கூட்டணியிலான ஆட்சி என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு வலியுறுத்திவிட்டு சென்றிருக்கிறார். அதற்கான முஸ்தீபுகளை எடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதில் வேடிக்கை என்னன்னா, எல்லாரும் இதை வச்சு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அது முக்கியமாக தமிழ்நாட்டில் பாஜகவுடைய அரசியல், அது கூட்டணி அரசு அப்படிங்கிற ஒரு அரசியல் வந்து எடுபடுமா அப்படிங்கிறதுல யாருக்குமே மாறுபாடு இல்லாமல் செம கலாய்ப்பு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பல்வேறு பத்திரிகைகள் அதை கலாய்ச்சிருந்தாலும் இந்த அறம் இணையதள பத்திரிகை சாவித்திரி கண்ணன் ரொம்ப அழகாக இதை கமெண்ட் பண்ணியிருக்காரு. அநேகமாக இவங்க ரெண்டு பேர், அதாவது எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணி முன்னாள் அமைச்சர் உரையாடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சு, என்னென்ன அமித்ஷா பேசுனதை கேட்டீங்களா, இப்போவே இவர் திமுக கூட்டணிக்கு சாதகமாக பேசுகிறாரு, போக போக என்ன பேசுவாரோ அப்படின்னு அவர் சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிங்கிறாரு, திமுக கூட்டணிக்கு என்ன ஆதரவாக பேசினார்னு இவர் திருப்பி கேட்குறாரு. இதை விட திமுக கூட்டணியை வலுப்படுத்த வேற எதுவுமே சொல்ல வேண்டாம். தமிழ்நாட்டு மக்களின் பாஜக எதிர்ப்போட்டுகள் அத்தனையையும் அப்படியே திமுகவுக்கு கன்சாலிடேட்டாக வாங்கி கொடுத்துருவார் போல இருக்கே அப்படின்னு கேட்குறாரு. சேச்சே, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டீங்கன்னு, அவர் நல்லவர் நேங்கிறாரு வேலுமணி. ஏன்பா வேலுமணி, ஒரு ஓபிஎஸ் போதாதா, நீயும் வேற ஏன்னு கிண்ட கேட்குறாரு எடப்பாடி பழனிசாமி. ஒரு கற்பனை இல்லைண்ணே, அண்ணாமலைக்கு கைதட்டல் அதிர்ந்ததை பார்த்தீங்களான்னு இவர் கேட்குறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, அந்த வென பிடிச்சவனை வேற மாநிலத்துக்கு அடுப்பு அனுப்பிடுவாங்கன்னு நான் பார்த்தேன், அதுவும் நடக்கலை. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்லும் தைரியம் திமுகவுக்கு எப்படி வந்ததுன்னு கேட்டாரே, கவனிச்சியா? அதானே நானும் யோசித்தேன், திமுகவுக்கே அப்படி சொல்லும் தைரியம் இல்லையே, அவங்க முருகன் மாநாட்டை அரசாங்க சார்பில் நடத்தினவங்களாச்சே அப்படின்னு இவர் பதில் சொல்றாரு. அதான் தம்பி சொல்கிறேன், அமித்ஷா ஒரு முடிவு பண்ணிட்டே வந்திருக்காரு. பாய்மாருங்க ஓட்டுகளை எல்லாம் ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு மடமாற்றி விடணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்படியா சொல்றீங்க? ஏற்கனவே அந்த அதிக பிரசங்க ஆளுநரை கொண்டு முக்கியமான மசோதாக்களை வருஷ கணக்காக நிறுத்தி வச்சு திமுகவுக்கு அனுதாபலையை தேடி தந்துட்டாங்க. இப்போ என்னடான்னா பாஜக எதிர்ப்பு, பாய்மாருங்க ஆதரவு எல்லாத்தையும் திமுக பக்கம் திருப்புறாரு. அப்படி சொல்ல முடியாதுன்னே, திமுக பெரிய ஊழல் கட்சின்னு சொன்னாரு. டாஸ்மாக்கில் மட்டும் முப்பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ஊழல் நடந்திருக்குன்னு பகிரங்கமாக சொன்னாரு.
அப்போ ரெய்டு விசாரணைகளெல்லாம் தெரிய வந்திருக்கு. அப்போ ஏன் சம்மந்தப்பட்டவங்க உள்ள தள்ளலை? நாலு திமுக அமைச்சர்கள் உள்ள வச்சா தானே ஊழல் பிரச்சாரம் எடுபடுன்னு இவர் கேட்குறாரு. உண்மைதானே, என்ன பண்ணுறதுன்னு வசமாக மாட்டிக்கிட்டோமே நம்ம அப்படின்னு அந்த ஆள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். பாரு என்ன நடக்குதுன்னு, என்னென்ன சொல்கிற, ஒன்றும் விளங்கலையே, உனக்கு விளங்காமல் இருப்பதே நல்லது, விளங்கிடுச்சுன்னா வேல்மணி கோல்மணியாக ஆயிடுவேன் இப்படின்னு ஒரு பெரிய க கட்டுரையவே எழுதியிருக்காரு.
ஆ
ஏறத்தாழ இது வந்து வேலுமணி எடப்பாடிக்கு ஒரு நடந்த கற்பனாவாதம், இதை தாண்டி அவங்க பேசியிருப்பாங்க அப்படிங்கிறதா நிஜத்தில் நடக்கிற விஷயம். ஏறத்தாழ தமிழ்நாட்டு அரசியலில் அமித்ஷா உள்ளே வந்து நேற்று வந்து பேசிட்டு போனதில் என்னென்ன விஷயம் இருக்கோ அதையெல்லாம் இதுக்குள்ளே கொடுத்துட்டாரு. இதை தாண்டி நம்ம இதன் மீது தான் ஒரு விவாதம் நடத்த போகிறோம். அந்த விவாதம் கலந்துரையாடல் நம்ம தோழர் கணேஷ் கொடுத்தா நம்ம அதை பண்ண போகிறோம். அமித்ஷா மறுபடியும் கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அடுத்தது முருகன் மாநாடு வேற நடத்துகிறாங்க. அதுக்கு ஒன்றா கோர்ட்டு வந்து விளக்கங்களை எல்லாம் கேட்டுட்டு இருக்கு. அது சம்பந்தமான விஷயங்கள் தான் நம்ம உரையாடுறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ பேசுனதெல்லாம் கேட்டீங்க.
ஆமா, இல்லை, இதுல
இந்த அமித்ஷாவுடைய திட்டம் தான் என்ன, எடப்பாடியோட திட்டம் என்ன? எடப்பாடி பதில் சொல்லிட்டாரு அமித்ஷாக்கு.
அமித்ஷாவுடைய திட்டம் என்னங்கிறது அமித்ஷாவே சொல்லியிருக்கார். ரெண்டு அவர் சொன்னது வந்து இரண்டு மாநிலங்களை குறி வச்சு சொல்றார். அவர் மேற்கு வங்கத்திலும் தமிழகத்திலும் இந்த முறை ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்றார்.
ம் டெல்லி மாதிரி.
டெல்லி மாதிரின்னு சொல்றார். அங்கதான் சிக்கலே. ஏன்னா டெல்லி மாதிரின்னு சொல்லும்போது டெல்லியில பாஜகங்கிறது ஒரு பெரிய சக்தி. டெல்லியில ஆட்சியை பிடிச்சாச்சு.
ஏன்னா ஆட்சி அவங்க தான். ஏன்னா ம மத்திய ஆட்சி நடக்கிற மாதிரி தான் மாநிலத்தில் ஆட்சி. இப்போ ஆட்சியும் பிடிச்சிட்டாங்க.
பாஜக காரங்களும் சரி, பாஜகவை எதிர்ப்பவர்களும் சரி, ஒரு விஷயத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ரெண்டு சீட்டு தான் இருந்தது, நாங்கள் இன்னைக்கு ஆட்சியவே பிடிச்சோம் இல்லையா அப்படின்லாம் சொல்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம ஒரு விஷயம் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ரெண்டு சீட்டு மட்டும் ஜெயிக்கும் போது இரண்டாவது பெரிய கட்சியாக நாட்டிலேயே பாஜக தான் இருந்தது.
ஓ,
காங்கிரஸ்க்கு அடுத்து அதிகமான வாக்குகளை வாங்குச்சு அப்படின்னு சொன்னால் அது பாஜக தான். அதனால் அதையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிட முடியாதுங்கிறது தான் நிலைமை.
ரொம்ப முக்கியமான. ம்
அதனால் டெல்லியில் பிடித்த மாதிரி இல்லை, நாங்கள் ரெண்டு எம்பியாக இருந்து நாங்கள் ஆளுங்கட்சியாக மாறின மாதிரிலாம் இங்கே தமிழ்நாட்டில் நடக்காது.
தமிழ்நாட்டில் நடக்காது.
தமிழ்நாட்டுக்கான அஜெண்டா அப்படிங்கிறது வரணும். அதில் தான் வந்து இப்போ அமித்ஷா வர ஆரம்பிச்சிருக்காரு. அவர் மேற்கொண்டு ஆமாம் ஆமாம் அது ஏதாவது செய்யுங்கன்னு தான் செய்ய மாட்டாங்க.
நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வருவேன்னு வேறு சொல்லிட்டு போயிருக்காரு. எந்த நிமிஷம் கூப்பிடுங்க, சொட்டுக்கிற நேரத்துக்கு வந்துட்டேன். ஓஹோ,
நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வர்றதுக்கு தயாராக. நீங்கள் அது அடுத்து பாருங்கள், நீங்கள் மோடி அநேகமாக மாதம் மாதம் இங்கே வருவார் வருவார் அறிவிப்புகள் கூட வரலாம்.
டேரா அடிப்பார். ஓ ஓ,
செய்வதற்கு தான் தயாராக இருக்கும். நீங்கள் ஒன்று
இந்த ஒரு வருஷ காலம் பூரா அப்படித்தான் இருக்கு. பத்து மாத காலம்.
கண்டிப்பாக அப்படித்தான் இருக்கும். நீங்கள் முருகர் மாநாட்டை இவ்வளவு செ கட்சியில் செலவு பண்ணி நடத்துறதை விட அந்த எய்ம்ஸை கட்டி கொடுத்துருந்தா இதை விட மக்கள் மத்தியில் நல்ல தாக்கம் ஏற்பட்டிருக்கும்.
எனக்கு என்ன இதில் ஆச்சரியம்னா, உங்களோட அனுபவம் எப்படின்னு தெரியல பத்திரிகையாளர், நான் என்னோட பத்திரிக்கை அனுபவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டில் கோயம்புத்தூரில் கலவரம் குண்டுவெடிப்பு நடக்குது. அந்த குண்டுவெடிப்புக்கு பின்னாடி, கலவரத்துக்கு பின்னாடி இருந்த இந்துத்துவா இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகளில் ரொம்ப பேசுபொருளாக இருந்தது அன்னைக்கு அல்லுமாலா அன்சாரி பாட்ஷா. இந்த பக்கம் இந்துத்துவா சக்திகளை பேசுபொருளாக இருந்தது, நீங்கள் இன்னும் வரலாற்றுக்குள்ள ஆழமாக போனீங்கன்னா கோயம்புத்தூர் இருக்கிற அர்ஜுன் அர்ஜுன் சம்பத் தான் ரொம்ப பேசப்பட்டார். இந்த அர்ஜுன் சம்பத் யாருங்கிறது அப்போ யாருக்குமே தெரியாது. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு பையனாக இருந்திருக்கலாம் அவர். அப்போ நான் போய் கல்கிக்காக அவருக்கு பேட்டி எடுக்கிறேன். பேட்டி எடுக்கிற இவர் யார், எப்படி இருப்பார், அவர் பெரிய இந்து எழுச்சி மாநாடு, இந்தி எழுச்சி வெற்றி நாள் அப்படின்னெல்லாம் கோயம்புத்தூரில் திருமண பக்கமெல்லாம் போஸ்டர் அல்லுமா பதிலுக்கு ஒரு இதை எழுதுறாங்க. இதில் தான் அன்னைக்கு ஒரு மதக்கலவரம் ஒரு சூழல் ஏற்பட்டது. இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரியான சூழலில் யார் இந்த அர்ஜுன் சம்பத்து, இந்து மக்கள் கட்சிங்கிறது என்னது அப்படின்னு போய் பார்க்குறதுக்கு இதே கெம்பட்டி காலனி கோயம்புத்தூரில் போய் அவரை பார்க்க போகிறேன். நல்லா பட்டை அடிச்சுட்டு சின்ன பையனாக வர்றாரு. எனக்கு ஆச்சரியம். ஆனால் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், நீங்கள் எப்படி ஆள் என்ன தெரியல, ஒரு பேட்டி ஒரு நாள் சொன்னீங்கன்னா வந்து எடுத்துக்குவேன்னு. உடனே அவர் சொன்னார், உங்கள் ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டேன். ஆச்சரியப்படுவீங்க, பாஜகவுக்கு எதிர் திமுகவுக்கு எதிர்நிலையில் அவர் இருந்தார். பாஜகவையும் திமுகவையும் எதிர்ப்பது தான் என் வேலைன்னு சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக போச்சு. நாளைக்கெல்லாம் பேட்டி வேண்டாம், இன்னொரு நாளைக்கு பேட்டி வேண்டாம், இப்போவே பேட்டி எடுக்கலான்னு சொல்லி பேட்டி எடுத்தேன்.
ஆ
அதில் என்ன காரணம் சொன்னாருங்கிறத நீங்கள் ரொம்ப முக்கியமான சொல்லணும். ராமர், அனுமர் இந்த மாதிரியான விஷயங்களை, ஜெய்காளி விஷயங்களை தான் வடநாட்டில் எடுக்கிறாங்க. வாஜ்பேயி கூட அதைத்தான் பண்ணுறாரு, அத்வானி கூட அதைத்தான் பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற முருகரை கண்டுக்கிற ஆள் இல்லை. வடநாட்டில் வந்து கணபதி பண்ணுறாங்க, தமிழ்நாட்டு கடவுள் தமிழ் கடவுள் முருகனை முருகனை பண்ணுறதில்ல. நீ தமிழ்நாட்டுக்கு வா, தமிழ் பண்பாட்டுக்குள்ள வா, தமிழ் மக்களுக்கான கடவுளை நீ சொல்லு அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் அவர் பேச ஆரம்பித்து பாஜக எதிர்ப்பு நிலைக்கான காரணத்தை அன்னைக்கு சொல்கிறார். கிட்டத்தட்ட இது நான் சொல்கிறது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்பதில் நடந்த சம்பவம். இந்த செய்தி நான் வெளியிட்ட பின்னாடி திமுகவை ஏன் எதிர்க்கிறாருன்னா அந்த விஷயங்களையும் சொல்கிறார். இந்த கண்டென்ட்டை வெளியிட்ட காலகட்டத்தில் செய்தி கல்கியில் வந்து மூணாவது நாள் அவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணப்படுறார். ஒரு வருஷம் அவர் வெளியே வரல. சுருக்கமாக சொல்லப்போனால் கல்கியில் வந்த பேட்டி தான் இவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு மத்திய கவர்மெண்ட்டும் மாநில கவர்மெண்ட்டும் இணைஞ்சு பண்ணுச்சுன்னு அன்னைக்கு பேசுபொருளாகவே அது மாறுச்சு. அப்போ அன்னைக்கு இந்த முருகனை பற்றி பேசின அர்ஜுன் சம்பத் இன்னைக்கு இவங்களுக்கு சார்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதே பத்து பேர் அஞ்சு பேரை வச்சுட்டு தான் அவர் கட்சி நடத்திட்டு இருக்காரு. அதெல்லாம் வேற விஷயம். இத்தனை காலம் கழிச்சு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வருஷம் கால காலம் கழிச்சு ஏன் இப்போ முருகனை எடுக்கணும்? ஏன் அன்னைக்கே அந்த இது வந்திருக்கலாமே?
இல்லை, அது அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் ஏன் அப்படி மாறி இருக்கான்னு, அர்ஜுன் சம்பத் மட்டுமல்ல, ஏராளமான நபர்கள் அந்த மாதிரி மாறி இருக்க காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், மத்தியில் ஆட்சி ஆட்சி நீங்கள் பார்த்தி இல்லை இல்லை அது சொல்கிறேன் இல்லை, அன்னைக்கு நீங்கள் சொன்னது அது ஆரம்ப கட்டம்,
ம் மோடி ஆட்சி இல்லை, அன்னைக்கு வாஜ்பாய் ஆட்சி தான் இருந்தது. ஓ, அப்போ அவங்களுக்கு இந்த முருகனோட அருமை தெரியல
தெரியாது தெரியாது. இன்னொன்று வந்து இவங்க ஆட்சியில் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, ஆமாம், நீங்கள் ஜெயலலிதாவுடைய தயவுல ஆட்சி, இந்த அம்மா கவுத்து விடுறாங்க, அடுத்து திமுக தயவுல ஆட்சி, இதெல்லாம் அன்னைக்கு இருக்குது.
அப்படிங்கிறது கூட இல்லாமல் இருக்கலாம். ஆமாம். ம்.
அதனால் அன்னைக்கு சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு அன்னைக்கே நீங்கள் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உள்ளே போக வேண்டிய நிலைமைனா இன்னைக்கு நிலைமை என்னன்னு யோசிச்சு. ஆனால் நிறைய பேர் அப்படி, நீங்கள் ஊழல் செஞ்சவங்களும் சரி, இந்த மாதிரி பேசுகிறவங்களும் சரி, பாஜகவோடு முரண், அதாவது ஒரு மதவாதத்தை பேசினால் கூட பாஜகவோடு முரண்பட்டால் நீங்கள் சிவசேனாக்கு ஏற்பட்ட கதியை நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம ரெண்டா உடச்சிட்டாங்க அதை.
ஓ ஓ
இதெல்லாம் வந்து அதுதான் அவர் பேசுறதுக்கு காரணமாக இருக்க முடியும். நீங்கள் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு பாருங்களேன், வந்தவங்களாம் நாங்கள் தாய் அமைப்புக்கு போகிறோம்னு சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க கட்சிக்கு திரும்பிடுவாங்க.
ம்.
ஒருவேளை பாஜக ஆட்சி இழந்தது அப்படின்னு சொன்னால். இது இது ஒன்று.
ஆமாம் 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 இருக்கு.
இன்னொன்று, ஏன் முருகர் அப்படின்னு, முருகர் மாநாடுங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி இது ஆன்மீகமாக அரசியலா அப்படின்னு அப்படின்னா இல்லை, வரக்கூடாது.
அரசியலா அரசியலுக்குள்ள வரக்கூடாதுல்ல. ம்.
ஆனால் அவங்க தொடர்ந்து அத்தானே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அதில் வந்து யாருக்கும் அது அரசியல் மாநாடு தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் அதில் கிடையாது.
இல்லை.
ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாரு, இங்கே வந்து இதனுடைய தாக்கம் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த கோட்டையில் காவி கொடி பறக்கும்னு நயினார் நாகேந்திரன் பேசுகிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? இது அரசியல் மாநாடு தான், இது ஆன்மீக மாநாடு இல்லைங்கிறது அவங்க வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. அதனால் நாம் வந்து இது ஆன்மீகமான எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நான் இதில் ஒரு பக்கம் இன்னொன்று என்ன பார்க்குறேன்னா, இது முதல் முயற்சி கிடையாது. ஏற்கனவே எல் முருகன் தலைவராக இருக்கும்போது வேல் யாத்திரை நடத்தினாங்க, அதில் பலன் கிடைக்கல.
ஆமாம், நடத்துனேன். அதுக்கு அடுத்து அண்ணாமலை கூட இப்போ என்ன என் மண் மண் என் மக்கள் யாத்திரை நடத்துகிற, அது வேற.
இல்லை, அது ஒன்று இல்லை, முருகரை கையில் எடுத்து இது இரண்டாவது முயற்சி.
முருகர் கையில் எடுத்த வேல் யாத்திரை
அப்போ இதில் அதனால் வெளிப்படையாக சொல்லி எடுக்கிறாங்க. இதில் வந்து இது வந்து அரசியல் மாநாடு தான் சொல்லியே அதில் எடுக்கிறாங்க. எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம், நீங்கள் ராமரை கையில் எடுத்த போதும் அயோத்தியில் எதிர்ப்பு இருக்குது, முருகரை கையில் எடுக்கும்போது மதுரையில் எதிர்ப்பு இருக்கு இருக்கு.
கிளம்பு. ஆமாம்.
இதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். மாநாடு நடந்த அன்னைக்கு அந்த தொகுதி திருப்பரங்குன்றம் தொகுதியை சார்ந்த ஒரு ஆறு ஏழு வாட்டியாவது ஃபோனில் பேசியிருப்பேன் நான். அவங்க எல்லாருமே அதில் ஒருத்தர் கூட அதில் இந்த மாநாடு அவசியம்னு யோசிக்கவே இல்லை.
ம்.
இது நான் பேசின ஏழு பேருமே இந்த மாநாடு தேவையில்லாததுங்கிற வார்த்தை தான் சொன்னாங்க.
இல்லை, நீங்கள் பேச
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதில் ரெண்டு பேரும் அதிமுக காரங்க.
நீங்கள் பேசுனது பிஜேபிக்காரங்க ஒருத்தர் இல்லையாட்டிருக்கு.
இல்லை, அதை சொன்னேன் நான்.
ஆ சரி சரி.
அதில் ரெண்டு பேரும் அதிமுக காரங்க, அவங்களுமே இது தேவையில்லாதது அப்படிங்கிற கருத்தை வந்து அவங்க ரெண்டு பேருமே அதில் சொன்னாங்க அதில்.
ஆ ஆ.
அப்போ இது ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் தேவையா தேவையில்லையான்னு யோசிக்க மாட்டாங்க பிஜேபி பொறுத்த வரைக்கும். இதை வைத்து மற்ற இடங்கள்ல அரசியல் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் எப்படி வந்து காஷ்மீரில் முந்நூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கியாச்சு அப்படின்னு சொன்னால் காஷ்மீரில் ஓட்டு கிடைக்காது, ஆனால் அதை வச்சுட்டு மற்ற மாநிலங்களில் ஓட்டு கிடைக்குமா பார்ப்பாங்க.
மற்ற மாநிலங்கள். ஆ
அதுதான் அதே மாதிரி தான் இப்போ முருகரை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் மற்ற பகுதியில் வாக்குகளை வாங்க முடியுமான்னு யோசிப்பாங்களே ஒழிய வேற ஒன்றும் இல்லை.
இப்போ முருகரை வச்சு இவங்க மாநாடு நடத்த போகிறாங்க, நடத்துகிறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கு முன்னாடியே மருதமலையில் உலகத்திலேயே பெரிய முருகர் சிலை நான் இங்கே தான் நிறுவ போகிறேன்னு நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே முருகனுக்கான நிகழ்ச்சிகளை போகிறாங்க, இதெல்லாம் கும்பாபிஷேகமெல்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் எதுக்குடா திடீர்னு ஆன்மீக எழுச்சி திமுக ஆட்சிக்குள்ளே வருதுன்னு பார்த்தாக்கா பின்னாடி இது இருக்குது. அப்போ இதில் இவங்களா இவங்களானா அப்போ முருகரை வச்சு ஒரு பெரிய அரசியல் வர்ற தேர்தல் நடக்கும்னு எனக்கு தோணுது.
இல்லை, அதில் தான் நான் என்ன பார்க்குறேன்னா, இதில் மக்கள் கொடுத்த செய்தி இதில் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த தேசங்கிறது ஒற்றை தேசமாக, ஒற்றை மதமாக, ஒற்றை அரசியலாகலாம் இருக்க முடியாதுங்கிற மக்கள் கொடுத்த செய்தியை நம்ம பார்க்கணும்.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ராமரை வைத்து கொண்டு தான் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும்னு நினச்சாங்க.
நினச்சாங்க. இன்னைக்கு இருபது இருபது இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக நினச்சாங்க.
அதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு நினச்சாங்க. நீங்கள் செங்கல்லாம் கூட இங்கேருந்து கொண்டு போய் பார்த்தாங்க, எல்லாம் பண்ணி பார்த்தாங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுதான் இப்போ முருகரை கையில் எடுக்கிறாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம் ம் ம்
இது வந்து இந்தியாங்கிறது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட தேசங்கிறத பாஜக ஒத்துக்கிறது
இன்னும் சொல்லப்போனால் இந்து சமயத்துக்குள்ளேயே எத்தனை கடவுள்கள் இருக்குது அப்படிங்கிறது வெறும் ராமர் மட்டுமல்ல அப்படிங்கிறது இப்போ தான் புரியுறாங்க அவங்க.
இல்லை. உங்களுக்கு கேரளாவில் ஐயப்பனை கையில் இருக்கு உங்களுக்கு.
ம் ம்
இப்போ நீங்கள் வந்து
அங்கே ஐயப்பனை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது, இங்கே முருகரை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் அது அந்த ரெண்டாவது செய்தின்னு சொல்ல வந்தேன் நான்.
ம் ம்
ரெண்டாவது செய்தி என்னென்னா, நீங்கள் ராமரை மட்டுமே வச்சுக்கலாம் அரசியல் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு உத்தரப்பிரதேசத்திலேயே இந்த கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு தோல்வியாகுது.
முக்கியமாக அயோத்தியில் காலியாச்சு,
அந்த ஃபைசாபாத் தொகுதி, அயோத்தி இருக்கக்கூடிய அந்த ஃபைசாபாத் தொகுதியில் சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் அங்கே ஜெயிக்கிறார்.
பைசாபத் தொகுதி காலியாச்சு, தோல்வி ஜெயிச்சார்.
அவர் ரொம்ப முக்கியமான செய்தியை மக்கள் வந்து சொல்கிறாங்க, நீ இதை பற்றியே மட்டுமே பேசிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு ஒரு செய்தியை சொல்கிறாங்க.
ஆமாம், அறி அறிவிச்சிட்டாங்க.
இதுதான் நமக்கு ரெண்டுமே பாசிட்டிவான விஷயம். ஒன்று, பன்முகத்தன்மைங்கிறத ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அதை மட்டுமே வச்சு நீ அரசியல் நடத்திட்டு இருக்க முடியாதுங்கிறத உத்தரப்பிரதேச மக்களே அந்த செய்தியை கொடுக்குறாங்க. இதில் வந்து நான் மூணாவது விஷயம் என்ன, இவர்களை பற்றிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அயோத்தி இருக்கக்கூடிய ஃபைசாபாத் தொகுதியில் தோத்த உடனே அந்த மோடியுடைய முழக்கம் என்னவா மாறுதுன்னா, ஜெய் ஜெகநாத்னு மாறுது, ஜெய் ஸ்ரீராமை விட்டுட்டு.
ஓ ஓ
அப்போ தோக்கடிச்சா கடவுளையே கைவிட்டுருவாங்கிறது தான். ஏன்னா ஜெய் ஜெகநாத் ஏன் சொல்றாருன்னா, ஒரிசால ஜெயிச்சிட்டாங்க, ஒரிசால சட்டமன்றத்தில் ஜெயிச்சிட்டாங்க, ஒன்று ஜெய் ஜெகநாத்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்படித்தான் அவங்களுடைய அரசியல். அதை வந்து அவங்க வெளிப்படையாகவே பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் கூட வாசிங்க, சாவித்திரி கண்ணன் எழுதுனதுல வாசிங்க, பாய்மார்க ஓட்டெல்லாம் திமுகவுக்கு அனுப்புகிற வே ஆனால் அதை பற்றி அவர்கள் கவலைப்படுறதே கிடையாது அவங்க.
ம் அப்படியே சப்பசாடா வாங்கி கொடுத்துருவார் போல இருக்கு.
அதனால் நம்ம வந்து ஏன்னா அப்படி ஜெயிச்சாச்சுன்னா வேற எதுவும் பண்ண வேணாம், நீங்கள் பாலம் கட்ட வேணாம், ஹாஸ்பிட்டல் கட்ட வேணாம், எதுவுமே கட்ட வேணாம்.
எய்ம்ஸ் கட்ட வேண்டாம், செங்கலை காட்டியே ஓட்டிக்கலாம்.
மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ராமரையும் முருகரையும் வைத்தே ஓட்டு வாங்கிடலாங்கிற நம்பிக்கை தான் உங்களுக்கு. நீங்கள் திருப்பரங்குன்றம் மையமாக வச்சு ஒரு மாநாட்டை நடத்துறீங்க, முருகர் மாநாடு நடத்துறீங்க. அதே தொகுதியில் தான் நீங்கள் அடிக்கல் நாட்டினா எய்ம்ஸோட அடிக்கல் மட்டும், அந்த ஒத்த செங்கல் மட்டும் இன்னும் அப்படியே இருக்கு.
ஒத்த செங்கல்.
ஆனால் ஒரு தைரியமாக நீங்கள் அங்கேயே போய் ஒரு மாநாட்டை நடத்தி எங்களுக்கு ஓட்டு போடுங்க, முருகர் பேரை சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்தாலும் அந்த வளர்ச்சி பணிகளை செய்ய மாட்டோம், மறுபடியும் மறுபடியும் நாங்கள் முருகரை பற்றி பேசி தான் ஓட்டு வாங்குவோம்னு சொல்கிறாங்க அவங்க. அப்படி
ஆக மொத்தம் என்னன்னா, எய்ம்ஸ் பத்து எய்ம்ஸ் கட்டினாலும் நம்மளுக்கு ஓட்டு வருமான்னு சொல்ல முடியாது. முருகரையும் ஜெகநாதரையும் இப்படி சொல்லித்தான் ஓட்டு வாங்கணுங்க தெளிவில் இருக்கிறாங்க அவங்க.
அப் இல்லை, அது வேற. ஓ அப்படியே எங்களுக்கு வந்து ஓட்டு வரும்னா கூட நாங்கள் அதை செய்ய மாட்டோம்.
ஓஹோ, வரும்னா கூட வரும்.
அப்படியே எங்களுக்கு ஓட்டு வரும்னா கூட நாங்கள் எய்ம்ஸை கட்ட மாட்டோம். நாங்கள் அதான்
ஏன்னா அது எதிர்கட்சி ஆள்ற மாநிலங்கிறதுனால.
அதே தான். நீங்கள் பாஜக அல்லாத மாநிலங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு பட்டினி போடக்கூடிய வேலையை தான் செய்யுது. நீங்கள் மம்தா பானர்ஜியுடைய ஆட்சி நிர்வாகத்தில் உங்களுக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கலாம், வேறுபாடுகள் இருக்கலாம், கடுமையான கண்டனங்கள் கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஆட்சியும் பட்டினி போடக்கூடிய வேலையை யார் செய்கிறான்னா ஒன்றிய அரசு செய்யுது.
ம் ம்
நீ மம்தா பானர்ஜி கூட முரண்படலாம், நீ மு க ஸ்டாலின் கூட முரண்படலாம். ஆனால் அந்த பிரச்சனை என்னன்னா மாநிலத்துடைய உரிமை சார்ந்த பிரச்சனைங்கிறது அது முதல்ல. அதாவது நான் சொல்றது வந்து அது நடுநிலையாளர்களை பற்றி பேசலை நான்.
ம் ம் ம்
அதிமுக பாஜக ஆதரவாக இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட கூட இந்த உணர்வு வரணும். இது மாநிலம் சார்ந்தது, நமக்கு நிதி கொடுக்கலங்கிறது வந்து
அந்த கோபம் வெளிப்பாடு வரணும்.
நீங்கள் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது இந்த பிரச்சனைலாம் இருந்தது. அதுதான் நீங்கள் இன்னைக்கு என்ன அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு மு க ஸ்டாலின் சொன்ன உடனே பிரிவினைவாதம்ங்கிறாங்க.
ம் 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 ம்
இதை விட மோசமாக மோடி முதலமைச்சராக இருக்கும்போது சொல்லியிருக்காரு, நான் நாங்கள் என்ன பிச்சைக்காரங்களா, குஜராத் என்ன பிச்சைக்காரங்களா, டெல்லியுடைய தயவில் நாங்கள் வாழணுமான்னு கேட்டவர் அவர்.
ம் ம் ம்
அதே குரல் தான் இங்கேயும் ஒலிக்குது.
மாறி ஒழிக்குது.
ஆனால் இதை பிரிவினைவாதம்னு
அதுக்கு ஒரு இட்டு கட்டுறாங்க.
நீங்கள் இன்னைக்கு மத்திய அரசுக்கு எதிரான எந்த கேள்விகளுக்கும் பதில் என்னன்னா, நீங்கள் தேச விரோதி, பிரிவினைவாதி, நீங்கள் இந்து விரோதி, இதுதான் அவங்ககிட்ட இருந்து வர பதில், வேற எதுவும் கிடையாது.
சரி, அமித்ஷா வந்து ஏன் திரும்ப திரும்ப இந்த கூட்டணி அரசுன்ட்டு கொளுத்தி போட்டே போயிட்டு இருக்காரு?
இன்னும் அது வரேன் இருக்காரு.
அடிக்கடி வர்றது, நீ அடிக்கடி வேற வர்றேன்னு இருக்காரு. வரும்போதெல்லாம் அநேகமாக எடப்பாடி மறுப்பார், அடுத்து வந்து மறுபடியும் கொளுத்தி போட்டு போவாரா?
இதில் அமித்ஷா மனசுக்குள்ள என்ன இருக்கு, இந்த அமித்ஷாவுடைய பேச்சை மொழிபெயர்க்கிற ஒரு மனசுக்குள்ள என்ன இருக்கு, இந்த ரெண்டு பேரையும் தாண்டி எடப்பாடி மனசுக்குள்ள என்ன இருக்கு, இதுதான் நமக்கு ஒரு ஒரு இது.
மூணு.
நீங்கள் அந்த